எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவனை நேரில் பார்த்த ஆங்கிலேயர்களை பற்றி தான் பார்க்க போறோம். யோகா யாத்ரா என்ற புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ள ஒரு வரலாற்று நிகழ்வை பத்தி பார்க்க போறோம். 1879ஆம் ஆண்டு பிரிட்டனின் ஆட்சியின் கீழ் இந்தியா இருந்தது. ஆங்கிலேய அதிகாரியான லெப்டினன்ட் கர்னல் மார்டின் அகர்மால்வா ஆப்கானிஸ்தான் நாட்டிற்கு எதிரான போரில் இவர் தலைமையில் படையை வழிநடத்தி கொண்டு இருக்காரு. கர்னல் மார்டின் அடிக்கடி தன்னோட மனைவிக்கு கடிதம் அனுப்பிக்கிட்டே இருப்பாரு. அதை ஒரு வழக்கமாவே வச்சிருக்காரு. ஆனால் போருக்கு சென்ற இடத்தில் மார்டினுக்கு சில சிக்கல்களை சந்திக்க நேரிட்டதுனால அவருடைய மனைவிக்கு கடிதம் அனுப்ப முடியல. கடிதம் வராததால மனம் நொந்த கர்னலின் மனைவி குதிரை சவாரி செல்லும் போது அவரோட கண்ணுல பைஜிநாத் கோவில் தென்படுது. அந்த கோவிலில் இருந்து வந்த சங்கின் ஒளி, சிவ மந்திர ஒளிகள் அவரை ஈர்க்குது. அவரை கோவிலுக்குள்ள செல்லவும் தூண்டுது. உள்ளே சென்ற அவர் அங்கு பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்த வேதியர்களை கண்டு தன்னோட துயரை அவங்க கிட்ட சொல்றாங்க. வேதியர்கள், உங்களின் துயர் துடைக்க சிவபெருமானால் தான் முடியும். அவர் தன்னை அண்டியவர்களின் துயரை நீக்கி இன்பத்தை அளிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி கர்னல் மார்டினின் மனைவிக்கு Om Namashivaya என்ற மந்திரத்தை கூறி இத 11 நாட்கள் தொடர்ந்து உச்சரித்து பிரார்த்தனை செய்து வாருங்கள், சிவன் நிச்சயமாக உங்கள் துயரை துடைப்பார் அப்படின்னு சொல்றாங்க. உடனே கர்னலின் மனைவியும் தன் கணவர் எந்த துயரமும் இன்றி வீடு திரும்பினா பைஜிநாத் ஆலயத்தை புதுப்பித்து தருவதாக பிரார்த்தனை செய்து கொண்டு வீடு திரும்புறாங்க. Om Namashivaya மந்திரத்தை அவர்கள் 11 நாட்கள் பக்தியோட உச்சரிக்கிறாங்க. சரியா 11ஆம் நாள் கர்னலிடமிருந்து ஒரு கடிதம் வருது. அந்த கடிதத்துல, போர்க்களத்தில் இருந்தாலும் தொடர்ச்சியா உனக்கு கடிதம் அனுப்பிக்கிட்டே இருந்தேன். ஆனா ஒரு நாள் எங்களை எதிரிகள் நாலா பக்கமும் சூழ்ந்துட்டாங்க. நாங்க தப்ப முடியாம சிக்கிக்கிட்டோம். உயிர் பிழைக்க எந்த ஒரு வழியும் இல்லாம நம்பிக்கையும் இழந்துட்டோம். அப்போ அங்க நீண்ட சடையுடன் கூடிய ஒரு துறவிய பார்த்தோம். அவரோட கையில 3 முனைகளை கொண்ட ஒரு ஆயுதமும் வச்சிருந்தாரு. அவரோட தோற்றம் மெய்சிலிர்க்க வைக்கிற மாதிரி இருந்துச்சு. அவர் வச்சிருந்த ஆயுதத்தை கையாண்ட விதம் எங்களை பிரமிக்க வச்சது.
அவர் புலித்தோலை அணிந்திருந்தார். அவரின் மூன்று முனை கொண்ட ஆயுதத்தை உபயோகிக்கும் முறையை பார்த்த எதிரிகள் பின்வாங்கி ஓடிட்டாங்க. தோல்வியை தழுவ வேண்டிய தருணத்தை அப்படியே மாத்தி நாங்க வெற்றியை பெற்றது அவரால தான். இதுக்கெல்லாம் காரணம் புலித்தோலை அணிந்து கையில் மூன்று முனை கொண்ட கூரிய அந்த ஆயுதம்தான் காரணம். அவர் அங்கிருந்து போகும்போது என்கிட்ட வந்து உன் மனைவி பிரார்த்தனை மூலமாக கேட்டுக்கொண்டதன் காரணமாகத்தான் காக்க வந்ததாக கூறி அங்கிருந்து சென்று விட்டார். தற்போது நாங்கள் அனைவரும் பாதுகாப்பாக உள்ளோம், எந்த பிரச்சனையும் இல்லை, விரைவில் உன்னை காண திரும்பி வருகிறேன் என்று அந்த கடிதத்தில் எழுதியிருந்தார் கர்னல் மார்டின். இந்த கடிதத்தை வாசித்து கொண்டிருந்த கணமே கர்னலின் மனைவி கண்களில் ஆனந்த கண்ணீர் வந்தது. பிரார்த்தனைக்கு இணங்கி சிவனே நேரில் சென்று கணவனை காத்தருளியதால் அவரின் பாதங்கள்ல சரணடைகிறாங்க. சில நாட்கள்ல கர்னல் மார்டின் வீடு திரும்பிய பிறகு நடந்ததையெல்லாம் அவரது மனைவி சொல்றாங்க. அதை கேட்டதும் கர்னல் மார்டினும் அவரது மனைவி ரெண்டு பேருமே அன்று முதல் சிவபக்தர்களாக மாறுறாங்க. அவரின் வேண்டிக் கொண்டதன் பேரில் 1883 கர்னல் மற்றும் அவரது மனைவி 16,000 ரூபாய் நன்கொடையாக ஆலயத்தை புதுப்பிக்க கொடுத்திருக்காங்க. இந்த குறிப்பும் இன்றும் பைஜிநாத் ஆலயத்துல கல்வெட்டாக இருக்காம். ஆங்கிலேயர்களால் புதுப்பித்து கட்டப்பட்ட ஒரே கோயில் இதுதான். சிவன் எல்லோருக்குமான இறைவன் என்பதை இந்த ஆங்கில தம்பதிகள் மூலம் நாம் உணரலாம். மேலும் கர்னல் மார்டின் சிவபெருமானை அவரே வர்ணித்து அனுப்பிய கடிதம் தற்போது பைஜிநாத் மகாதேவ் கோவிலில் கல்வெட்டாக உள்ளதாம். இறைவன் எல்லைகளை கடந்தவன் என்பதை உணர்த்தும் வகையிலும் சரணடைந்தவர்களை காத்தருள்வான் என்பதை இந்த உண்மை சம்பவம் விவரிப்பதாக இருக்கு. யோக யாத்ரா என்ற புத்தகத்தில் இந்த அற்புத நிகழ்வு குறித்துள்ளது. மேலும் மதுரையில் 1812 முதல் 1828 வரை மதுரை மாவட்டத்தின் கலெக்டராக இருந்தவர் ரோஸ் பீட்டர் என்ற பிரிட்டிஷ் நாட்டுக்காரர். அவர் பிரிட்டிஷ்காரராக இருந்தாலும் மக்களுக்கு எந்த கஷ்டமும் வராம பார்த்துக்கிட்டாரு. அதனால மக்கள் அவரை பீட்டர் பாண்டியன் அப்படின்னே சொல்லுவாங்களாம். தினமும் தன்னுடைய குதிரையில் ஏறி மீனாட்சி அம்மன் கோவிலை வலம் வந்த பிறகுதான் தன்னுடைய பணியையே தொடங்குவாராம். அந்த அளவுக்கு அம்பிகையிடம் அளவற்ற பக்தி கொண்டு இருக்காரு.
ஒரு நாள் இரவு மதுரையில இடியும் மின்னலுமா பெரிய மழை பெய்யுது. நள்ளிரவு வேளையில 3 வயதான சிறுமி ஒருத்தி அவரோட அறைக்குள்ள நுழைந்து தன்னுடைய தளிர் கரங்களால அவருடைய கையை பிடிச்சு இழுத்து மாளிகைக்கு வெளியே அழைச்சிட்டு வர்றாங்க. சிறுமியும் கலெக்டரும் வெளியில வந்ததும் அந்த மாளிகை அப்படியே இடிஞ்சு விழுகுது. தன்னை காப்பாற்றிய சிறுமி யார் என்பதும் உள்பக்கமாக பூட்டிய அறையில் இந்த சிறுமி எப்படி வந்தாள் என்பதும் தெரியாமல் திகைத்த கலெக்டர் அந்த சிறுமிக்கு நன்றி சொல்ல திரும்புறார். அதுக்குள்ள அந்த சிறுமி மீனாட்சி திருக்கோவிலில் சென்று மறைஞ்சு போயிடுறாங்க. தன்னை ஆபத்திலிருந்து காப்பாற்றியது அம்பிகை மீனாட்சி தான் என்பதை புரிந்து கொண்ட கலெக்டர் ரோஸ் பீட்டர் தன்னை காப்பாற்ற வெறும் காலில் ஓடோடி வந்த மீனாட்சிக்கு நவரத்தினங்களாலான 2 தங்க காலணிகளை காணிக்கையா சமர்ப்பிக்கிறார். இந்த காலணிகள் பீட்டர் பாதுகம் என்று அழைக்கப்படுது. இன்றும் ஒவ்வொரு ஆண்டும் திருவிழாவின் போது ஸ்ரீ மீனாட்சி அம்மனின் உற்சவமூர்த்திக்கு இந்த காலணிகள் அணிவிக்கப்படுகிறது. மேலும் அப்பர் பெருமான் தேவார பாடல்ல இறைவனை வர்ணிச்சு அவ்வளவு அழகா ஒரு பாடல் பாடியிருப்பார். இந்த பாடல் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிச்சிருப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால்வெண்ணீரும் இனித்த முடையெடுத்த பொன் பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே என் மாநிலத்தே. இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னா, வளைந்த புருவமும் கோவை பழம் போன்று சிவந்து காணப்படும் உதடுகளில் மலரும் புன்சிரிப்பும் கங்கையை தாங்கியதால ஈரம் உடைய சடையும் பவளம் போன்று சிவந்த மேனியில் காணப்படும் திருநீரும் அடியவர்களுக்கு என்றும் இனியவனாக தோன்றும் எடுத்த பாதமும் கொண்ட சிவபிரானின் கோலத்தை காண்பதற்காக மறுபடியும் மனித பிறவி எடுக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். அதாவது உயிரின் உண்மையான தாகத்தை உணர்ந்தவர் அப்பர் பிரான். அதனால்தான் உலகியல் பொருட்களை வேண்டுவோரை கல்மனம் கொண்டவர் என்று சொல்றாரு. ஆனாலும் நடராஜ பெருமானின் அழகிய கோலத்தை ரசித்த அவருக்கு அந்த காட்சியினை காண்பதற்காக மனித பிறவி மறுபடியும் வேணும்னு தோணுது அப்படின்னு சொல்றாரு. புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன் அடி வழுவாதிருக்க வரம் வேண்டும் அப்படின்னு வேண்டாரு. எனவே நாமும் இறைவனை முழுமையாகச் சரணடைந்து மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.